பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் என்னவா இருக்கிறாராமா? கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். ஆண்டவர் எதிர்த்து நிற்கிற ஒரே ஒரு கூட்டம் யார் அப்படின்னா, பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் உங்க மனசு மட்டும் எதுக்கு செய்யக்கூடாதுன்னா, பெருமைக்காக நீங்க தயவு செய்து செய்யாதீங்க. நீங்க கையில பிரேஸ்லெட் போட்டிருக்கீங்கன்னு வைங்களேன், இந்த பிரேஸ்லெட் வந்து ஏன் போடுறீங்கன்னு கேட்கறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. நீங்க போட்டுக்கலாம். ஆனா இந்த பிரேஸ்லெட்டை எதுக்கு போட்டுறக்கூடாது சொல்லுங்க? பெருமைக்காக போட்டுறக்கூடாது. நீங்க கழுத்துல வந்து தங்க செயின் எவ்வளவு பெருசா போட்டிருக்கீங்கன்னு யாருமே உங்களை கமெண்ட் பண்ண முடியாது. ஆனா என்ன பண்றக்கூடாதுன்னா, என்னுடைய பெருமை, நான் வந்து வசதியா தான் இருக்கிறேன், நான் வந்து ரொம்ப பெருசா இருக்கிறேன் அப்படின்னு என்ன காமிக்கணுன்றதுக்காக நான் போடுறதா ஆண்டவர் விரும்பவே இல்லை. ஆண்டவர் விரும்பவே இல்லை.